நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்பில் எப்படி அந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் பணம் கட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. போட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தோம். ஏற்கனவே ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து டீட்டெயிலாக போடலாம், நிறையா சந்தேகம் கேட்டிருந்தாங்க. வந்து டீட்டெயிலாக போடலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நீங்கள் வந்து IPPB App வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வேணால் அந்த வீடியோவை வந்து பார்த்துக்கோங்க. அது இருந்தால் தான் அந்த இதுக்குன்னு தனியாக ஆப்பை ஏற்றி அதுக்கு தனியாக அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் போய் இது பண்ணணும். அப்போ தான் இது வந்து ஓப்பன் பண்ண முடியும். பண்ணணுவீங்க, இதுக்கு முன்னாடி வீடியோ போய் பாருங்கள், பண்ணாதீங்க. பார்த்துட்டிங்கன்னா இதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. IPPB ஆப்புக்கு லாகின் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்ட் போட்டிருப்பேன். அது பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு இதில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு பணம் எப்படி கட்டணும்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு உள்ளே போய்க்கலாம். பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஒரு சில டைம் கரெக்டாக போட்டாலுமே உள்ளே போகாது, ஒரு டைம் போட்டுக்கோங்க. நெட்டு ஸ்பீடாக இருந்தால் தான் கரெக்டாக போகும். அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் உங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். உள்ளே போயிட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே பாருங்கள், அதில் வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அதில் வந்து நம்ம செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு பணம் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அது போல் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து மை சர்வீஸ்னு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் தான் நம்ம கட்ட முடியும். அதில் போயிட்டு நம்ம பே போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீஸ்னு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே பாருங்கள், கடைசிக்கு முன்னாடி பாருங்கள், சப்மிட் அந்த அக்கௌண்ட்டு சுகன்யா மித்ரா அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் செல்வமகள் சேமிப்பு திட்டம் பணம் கட்டுறது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பாஸ்புக்கு அந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு பாஸ்புக்கு போட்டு வாங்கியிருப்பீங்க. அதை பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு கஸ்டமர் ஐடியும் இந்த அக்கௌண்ட் நம்பரும் அதுக்குள்ளே இருக்கும். அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், லைட்டாக தெரியிற மாதிரி. ஷிஃப்ட் நம்பர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ப்ளஸ் வந்து அக்கௌண்ட் நம்பர்னு ஒன்று இருக்கும். ரெண்டுமே இருக்கும், ரெண்டு நம்பர் இருக்கும். ரெண்டு நம்பர் வந்து போடணும். போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேர் காமிச்சிரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு வந்து பாருங்கள், ஷிஃப்ட் நம்பர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ப்ளஸ் வந்து அக்கௌண்ட் நம்பர், அந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். மேலே அந்த அக்கௌண்ட் நம்பர் ஃபஸ்ட்டு மேலே இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து நீங்கள் அதில் டைப் பண்ண பாருங்கள். கீழே வந்து இந்த ஷிஃப்ட் நம்பர்னு இருக்கும்ல, அந்த நம்பர் வந்து அதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சனால எனக்கு கீழே ஷோ ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் டைப் பண்ணி பணம் கட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிரும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாவே போதும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் உங்கள் அக்கௌண்ட்டோ டீட்டெயிலு யார் எந்த உங்கள் பொண்ணு பேர் பையன் பேரை போட்டுக்கலாம்னு சொல்லி காமிக்கும். அதை பார்த்துட்டு மேலே நேம் காமிக்கும், அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் டெபாசிட் பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கும். நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், 100லேருந்து இப்போ கூட போட்டுக்கலாம். நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ போடுறீங்கன்னா போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நீங்கள் வந்து பேன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உடனே பேமெண்ட் வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு ஏறிடும். நீங்கள் இதுக்காக போஸ்ட் ஆஃபீஸ் போய் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லை. இது ரொம்ப ஈஸியாக ஒரே ஸ்டெப்லேயே முடிஞ்சு போயிடும்.
பே அமௌண்ட் சொல்லி கன்ஃபார்ம்னு சொல்லி கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களோட வந்து பாஸ்வேர்டு, நீங்கள் லாகின் பாஸ்வேர்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டு கன்ஃபார்ம் சொல்லி கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். அதாவது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பண்ணால் நம்ம வந்து போய் க்யூவில் நிற்கணும், லேட்டாக இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதுக்காக போஸ்ட் ஆஃபீஸ் மெனக்கெட்டு போகணும். பாருங்கள், அது மாதிரி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வந்துடுச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் இதை கேட்டிருந்தாங்க, இதில் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அது டீட்டெயிலாக போகணுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோ இந்த பேமெண்ட் வந்து உங்களோட இதில் இதாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் வேணால் எப்போ வேணாலும் போய் பாஸ்புக்கில் வந்து நீங்கள் போட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு அமௌண்ட் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ஆனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பேலன்ஸ் செக் பண்ணிக்கிறதுல பேலன்ஸ் குறைஞ்சிருக்கும். நன்றி நண்பர்களே.